Left side OMR, right side ECR.
நடுவுல உங்க step stone secret plots.
Beach Resort Plots just 24 lakhs onwards. Call 96268 99268.
Satyanarayana வேண்டுறது ரொம்ப சூப்பர்.
ம். ம். ம்.
இது ஒன்று. அடுத்து இப்போ இவங்களே இப்போ மகம் இருக்காங்க, பூரம் இருக்காங்க, உத்திரம் இருக்காங்க. இப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் ஒன்று யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இப்போ மகம்ன்றது வந்து கேது. இப்போ கேது பகவான் போது டக்குன்னு கேது பகவான் ஞானகாரகன்.
ம்.
ஜாதகம் நல்லா இருந்தால் ஞானகாரகன், ஜாதகம் சரியில்லை மண்டைக்கு இருக்குது.
ஓகே. ஓ!
இப்போ நீங்கள் சிம்மத்திலேயே பார்த்தீங்கன்னா ஹிட்லரும் சிம்மம் தான்.
ஆமா.
வேற யாருன்னா ஒரு பெரிய தலைவர், நீங்கள் வில்சன் சர்ச்சில் பற்றி எனக்கு தெரியல, அவர் சிம்மம் மாதிரி தெரியல, அவர் வேற.
ஆ.
பட் வேற ஒரு பெரிய தலைவர் எடுத்தாலும் சிம்மம் தான்.
ஓகே. ம். சிம்மம்ல இருப்பாங்க.
ஆனால் அந்த குணாதிசயம் மாறுது இல்லை.
மாறுது.
ஸோ அந்த ஜாதகம் எப்படின்றத பொறுத்து அதெல்லாம் நீங்கள் ஸ்டெபிளைஸ் பண்ணணும்.
ஓகே. ஆ, ஆ.
இவங்களுக்கெல்லாம் பண வரவு வரணும் அப்படின்னா இவங்கெல்லாம் கோதுமை கையில் வச்சுக்கலாம், கொள்ளு கையில் வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ம்.
எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, இப்போ ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்க, சிம்மம் தான் அவங்க.
ம். ம்.
அதான் கோச்சாரத்தில் கேது இருக்கிறதுனால ரொம்ப தடுமாறிட்டு இருந்தாங்க. அதை சொன்னேன், கொள்ளுலாம் நீங்கள் அவங்க ஸ்ரீலங்கன் தமிழ் அவங்க, சார் கொள்ளுலாம் இங்கே எங்கே சார்?
ஆ.
அதை சொன்னேன், ஆஸ்திரேலியா தானே, அங்கே வந்து இந்த குதிரை ரேஸ் அங்கே வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ.
அந்த ஸ்டாலின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், குதிரைகள் பார்த்துக்கிறேன், அது இருக்கா சார்?
ஓகே. ம், ம்.
பக்கத்துலேயே இருக்கு சார்.
ஓகே.
முதல்ல அங்கே போங்க, அங்கே போங்க, குதிரைக்கு வந்து அங்கே வச்சிருப்பாங்க கொள்ளு, வாங்கி கொடுங்க, ரெகுலராக கொடுத்துட்டே வாங்க அப்படின்னு கொஞ்சம் நல்ல ரிசல்ட் வந்தது.
ஆ, ஆ. ஓகே. ம், ம். ஓகே.
அதெல்லாம் நீங்கள் இதை வச்சு பாருங்கள். இப்போ சிம்மத்தில் இருக்கவங்க வீட்டில் நிறைய சண்டை இருக்கும்.
ம்.
அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். நீங்கள் இதை கேட்ட கமெண்ட்டை பாருங்கள் என்னென்ன வருதுன்ட்டு.
கமெண்ட்ல சொல்ல போறாங்க.
அவங்கெல்லாம் இதை கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா சூப்பராக வேலை செய்யும்.
ஓகே.
கோதுமை மொச்சையெல்லாம் கையில், அதோ ஒரு பேக்கெட்டில், அதுவும் சில சொல்லுவோம், ஒரு இந்த கலர் பேப்பரில் வெய்யுங்கெல்லாம் சொல்லுவோம்.
ம், ம். ஓ! ஓகே. அது தனித்தனியா மாறும்.
ஜாதகங்களை பொறுத்து, அது தனித்தனி அந்தந்த ஜாதகங்களை பொறுத்து அதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா மேஜிக் நடக்கும்.
அது ஒரு ஒரு நட்சத்திரம். ஓகே.
ஏன்னா இது எல்லாமே ஒரு நாளைக்கு அத்தனை ஜாதகம் வருதுல்ல, கொடுத்து கொடுத்து சொல்லி சொல்லி ரிசல்ட் எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா பார்க்குறது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும் சொல்லும் போது.
ஆமா. ஓகே. ஆ, ஆ, ஆ. Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் டிவைன் தினேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
Good good, all good.
Okay sir. இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன உங்ககிட்ட கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பொருளாதாரம் எப்படி அமையும், எப்படி வரும், அதை வந்து நான் எப்படி வச்சுக்கணும், இல்லை எதில் வந்து எந்த பொருளாதாரத்தில் எதில் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது.
Ah yes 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 yes.
வருதுப்பா, ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும், அதுக்கான தெய்வமும் எதை வந்து வழிபடணும், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதா சார் இன்னைக்கு கேட்க போகிறோம்.
எஸ் எஸ், சரி,
ஸோ நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னா ஒரு வணக்கம் மட்டும் நேயர்களுக்கு வச்சுட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ராசியாக போயிடலாம் சார். ஓகே.
குட் குட், வணக்கம். ஆமாம், ஒரு ராசி போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு மிஸ்கான்செப்ஷன் இருக்குது, சில தவறான புரிதல் இருக்குது.
ஓகே.
அது என்னன்றது முதல்ல தெளிவு பண்ணிட்டோன்னா என்ன.
ம். கண்டிப்பா.
அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எந்த தெய்வத்தை பிடிச்சா எனக்கு பணம் வரும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ஆமா.
அது குபேரன், லக்ஷ்மின்றாங்க. அப்போ சிவன்கிட்ட பணம் இருக்காதா? மாரியாத்தா கையில் பணம் இருக்காதா?
ம்.
எல்லா சாமிகிட்டையும் பணம் இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? எல்லார்கிட்டையும் எல்லாமே இருக்குது. என்னன்னா நமக்கு எது செட் ஆகும் அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
அது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க, டாக்டராகவும் இன்ஜினியர் ஆகுன்னுவாங்க.
ம்.
ஏன்னா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னாங்க.
ஆமா.
அப்போ போலீஸ் சம்பாதிக்க மாட்டாரா?
ம்.
வக்கீல் சம்பாதிக்க மாட்டாரா? கணக்கு எழுதுற அப்படி கிடையாது. நம்ம செய்கிற தொழில் நமக்கு நல்லா தெரிஞ்சால், நல்லா பிடிச்சி செஞ்சோன்னா அதுலேயே வளரலாம்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ எல்லா சாமிகளும் பணம் தரும், எல்லா தொழில்களும் பணம் தரும்.
ம். ஓகே.
நமக்கு எது தேவைன்றது தான் பிடிச்சிக்கணும்.
ம் ம்.
அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எந்தெந்த பாவம்லாம் பணம் தரும் பாவம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது என்ன சொல்லுவாங்கன்னா 2 5 9 அப்படின்னுவாங்க.
ஆமா.
2ன்றது நிலையான பர்சனல் பணம், 5ன்றது வெளியே இருந்து வர சொத்து, 9ன்றது லக்கு.
ம் ம் ம்
இது 3 நல்லா இருந்தால் ஓகேன்னுவாங்க. அப்போது 8 தான் ஒய்ஃபு ஹஸ்பண்ட்கிட்டேருந்து வர பணம், 10 10 தான் தொழில் அமையிறது, 11 தான் ப்ராஃபிட்டு.
ம். ஓ! ஓகே. ம் ம்.
எல்லா வீட்டுக்குமே பணம் வந்து ஆக்சுவலாக ரிலேட் ஆகிருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த ஒரு வீடு மட்டும் வச்சு போகக்கூடாது. சரிங்களா?
ம் ம்.
அதனால் இது வந்து ஒரு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் ஒரு ஃபார்முலா, இந்த சாமி கும்பிட்டா பணம் வரும், இந்த வீடு இருந்தால் பணம் வரும், அப்படி சொல்ல போகிறது கிடையாது.
ஆமா.
இது வந்து நம்ம அதை சொல்ல, இப்போ நம்ம கிளைண்ட்ஸுக்கு வந்து நம்ம தன ஆகர்ஷணம்னு ஒரு வகுப்பு நடத்துவோம்.
ஓகே. ம் ம்.
அதில் வந்து உங்களுடைய ராசி எப்படி வேலை செய்யும், லாஜிக்கலாக, நம்பிக்கை கிடையாது, லாஜிக்கலாக இந்த ராசி எப்படி வேலை செய்யும், அதுக்கு எந்த பஞ்சபூதமோ இல்லை அது ரிலேட்டடான தெய்வங்களை பிடிச்சா பணம் வரும்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
எக்ஸாம்பிள், மேஷ ராசிக்காரங்க அப்படின்னாவே உடம்பு சூட்டு உடம்பா இருக்கும்.
ஆமா.
மார்கழி மாசத்துல கூட கொப்பளம் வரும், அந்த அளவுக்கு சூட்டு உடம்பு.
ஓகே.
சரிங்களா?
ம்
அதே மாதிரி கடக ராசின்றது சில்லு உடம்பு, அவங்களுக்கு வந்து ஆடி மாசத்துல கூட ஜலதோஷம் பிடிக்கும்.
ம்.
சரிங்களா? அது வந்து இது வந்து உலகத்துல இருக்க எல்லா கடகராசி எல்லா மேஷ ராசிக்கும்.
மேஷம்.
சரிங்களா?
ஓகே.
அந்த உடம்பு அதோட டிஎன்ஏ அப்படி தான் வேலை செய்யும்.
ம் ம் ம்.
இப்போ இது வந்து ஹெல்த்துக்கு சொன்னோம். இதே மாதிரி ஹெல்த் மட்டும் இல்லை, வெல்த்து, ஹாப்பினஸ், குணாதிசயம் எல்லாமே ரிலேட் ஆகும்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து அந்த ராசி, அதோட உடல் அமைப்பு, மன அமைப்பு எப்படி இருக்கும், அதுக்கு எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணால் பணம் சம்பந்தமான அட்ராக்ஷன் வரும், இல்லை அவங்களுக்கு அந்த ஆக்கர்ஷணம் வரும்ன்றதை நம்ம சொல்ல போகிறோம்.
ம். ஓகே. ம். ஓகே.
அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் வேலை செய்யும்.
ம்.
ட்ரை பண்ணட்டும்.
Okay sir, super sir.
சரிங்களா?
போலாமா சார்?
சரி சரி, எஸ், யா,
அடுத்ததா சிம்மம் சார். சிம்மம் ராசிக்கு எப்படி இருக்கும் அவங்களோட பொருளாதாரம், அவங்களோட அந்த லக்ஷ்மி வர அந்த பொருளாதாரத்தை எடுத்துட்டு வர்றது எப்படி அமையும் சார்?
ஆமாம். அதாவது அனுபவிக்கிறதுன்றதை தாண்டி ஆள பிறந்தவங்க சிம்ம ராசி.
ஓ! ஓகே.
ஏன்னா ராஜா ராசி, சிம்மம், சிங்கம், காட்டுக்கு ராஜா.
ம் ம்.
ஸோ அவங்க வந்து ஆள பிறந்தவங்க.
ஓகே.
டன். அவங்களுக்கு வந்து டீஃபால்ட்டாகவே அவங்களுக்கு வந்து பணம் வரும்.
ம்.
அதுவும் அதிகமாக சொத்துக்கள் யாருக்கு, இந்த பரம்பரை சொத்துக்கள்லாம் அதிகமாக யாருக்கு வரும்னு பார்த்தா சிம்மத்துக்கு தாராளமாக வரும்.
ஆமா. ஓகே.
சில பேர்லாம் இப்போ இதை பார்த்துட்டு வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை, அதெல்லாம் இல்லை.
அப்பல எனக்கு எதுவுமே இல்ல.
ஏன்னா இப்போ அவங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, கேது கேது பகவான் இருக்கா, அதனால இப்போ இருக்கிற பிரச்சனை.
ஓகே.
ஆனால் வாழ்க்கையிலே சொத்தெல்லாம் வரும்.
ம்.
வரலை, இப்போ யாரோ வயசானவர் இருக்காரு, இல்லைப்பா எனக்கு வரலை அப்படின்னா ஜாதகம் தான் பார்க்கணும்.
ஓகே.
எங்கே பிரச்சனை இருக்குன்றதை பார்க்கணும்.
ம்.
லக்னத்தில் மாந்தி இருந்து வேறு எதனா இஷ்யூ இருந்தால் தடுக்கலாம். ஆனால் இந்த ராசிக்கு வந்து பரம்பரை சொத்து வரணும்னு எழுதி வச்ச ராசி இது, தாராளமாக வரும்.
ம். ம். ஓகே.
சரிங்களா? இது ஒன்று. இப்போ இவங்க வந்து ராஜா ராசின்றதுனால இவங்க பண்ணுறது எல்லாமே அது சம்மந்தமாக இருக்கும்போது சூப்பர். அப்போ யாரை வேண்டணும்?
ம்.
நீங்கள் யாரை வேணாலும் வேண்டுங்க.
ம்.
முக்கியமாக சூரியன், சிவபெருமான், இல்லை பெருமாளே வேணுனாலும் சத்யநாராயணா வேணும்.
ஆ. ம். ஓகே. ம்.
சத்யநாராயணான்றவர் தான் ராஜா பதவி.
ம்.
சரிங்களா? அதோ நாங்கள் வந்து பெயரியல் ஜோதி, இப்போ நான் சொல்கிற ஜோதிடம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு மிக்ஸ்டாக இருக்கும். இது வேத ஜோதிடம், பேரியல் ஜோதிடம், நான் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியும் கலந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ஆமா. பேரியல் ஜோதிடம் எல்லாம். ஓகே. ஆமா.
சரி, அது எனக்கு என்னன்னா என்கிட்ட வரவங்களுக்கு ரிசல்ட் வரணும், அவ்வளோதான். அது எந்த ஜோதிடம் வேணா இருக்கட்டும், எனக்கு வரவங்களுக்கு ரிசல்ட் வரணும்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
சத்யநாராயணான்றவருக்கு வந்து அந்த பேர் சத்யான்றது சூரியன்.
ம்.
இப்போ நீங்கள் திருப்பதி பெருமாளுக்கும் சத்யநாராயணனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே.
எல்லாமே பெருமாள் தானே, எல்லாமே பெருமாள் தான்.
ம்.
ஆனால் அப்புறம் எதுக்கு பிரித்து வச்சுருக்காங்க? ஏன்னா அந்தந்த பேருக்கு அந்தந்த ரூபத்துக்கு உங்களுக்கு வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம். பலன்கள் மாறுமா?
சரிங்களா? ஸோ சத்யநாராயணம் வேண்டுறது ரொம்ப சூப்பர்.
ஓகே. ம். ம். ம்.
இது ஒன்று. அடுத்து இப்போ இவங்களே இப்போ மகம் இருக்காங்க, பூரம் இருக்காங்க, உத்திரம் இருக்காங்க. இப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் ஒன்று யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இப்போ மகம்ன்றது வந்து கேது. இப்போ கேது பகவான் போது டக்குன்னு கேது பகவான் ஞானகாரகன்.
ம்.
ஜாதகம் நல்லா இருந்தால் ஞானகாரகன், ஜாதகம் சரியில்லை மண்டைக்கு இருக்கு.
ஓகே. ஓ!
இப்போ நீங்கள் சிம்மத்திலேயே பார்த்தீங்கன்னா ஹிட்லரும் சிம்மம் தான்.
ஆமா.
வேற யாருன்னா ஒரு பெரிய தலைவர், நீங்கள் வில்சன் சர்ச்சர் பற்றி எனக்கு தெரியல, அவர் சிம்மம் மாதிரி தெரியல, அவர் வேற.
ஆ.
பட் வேற ஒரு பெரிய தலைவர் எடுத்தாலும் சிம்மம் தான்.
ஓகே. ம். சிம்மம்ல இருப்பாங்க.
ஆனால் அந்த குணாதிசயம் மாறுது இல்லை.
மாறுது.
ஸோ அந்த ஜாதகம் எப்படின்றத பொறுத்து அதெல்லாம் நீங்கள் ஸ்டெபிளைஸ் பண்ணணும்.
ஓகே. ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் பண வரவு வரணும் அப்படின்னா இவங்கெல்லாம் கோதுமை கையில் வச்சுக்கலாம், கொள்ளு கையில் வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ம்.
எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, இப்போ ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்க, சிம்மம் தான் அவங்க.
ம். ம்.
அதான் கோச்சாரத்தில் கேது இருக்கிறதுனால ரொம்ப தடுமாறிட்டு இருந்தாங்க. அதை சொன்னேன், கொள்ளுலாம் நீங்கள் அவங்க ஸ்ரீலங்கன் தமிழ் அவங்க, சார் கொள்ளுலாம் இங்கே எங்கே?
ஆ.
அதை சொன்னேன், ஆஸ்திரேலியா தானே, அங்கே வந்து இந்த குதிரை ரேஸ் அங்கே வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ.
அந்த ஸ்டாலின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், குதிரைகள் பார்த்துக்கிறேன், அது இருக்கா சார்?
ஓகே. ம். ம்.
பக்கத்துலேயே இருக்கு சார்.
ஓகே.
முதல்ல அங்கே போங்க, அங்கே போங்க, குதிரைக்கு வந்து அங்கே வச்சிருப்பாங்க கொள்ளு, வாங்கி கொடுங்க, ரெகுலராக கொடுத்துட்டே வாங்க அப்படின்னு கொஞ்சம் நல்ல ரிசல்ட் வந்தது.
ஆ, ஆ. ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் தான். இதுதான் ப்ராக்டிக்கல், இதுதான் ப்ராக்டிக்கல்.
ம். ம்.
சார் நம்ம ஊரில் இருக்கீங்க, நம்ம குதிரை இதுக்கு ஓட முடியாதுன்னா பிள்ளையார் வழிபடலாம்.
ம்.
பிள்ளையார்லேயே ராஜ விநாயகரை வழிபடணும். இது எல்லாமே காம்பினேஷன்ஸ், இது எல்லாமே இவங்களுக்கு வந்து அரச மரம் வேலை செய்யும்.
ஓ! ம். ம்.
பட் எதுவுமே இல்லாமல் பிள்ளையார் அப்படியே சோகமாக ஒரே ஒரு வெள்ளை துண்டு இடுப்பில் கட்டி உக்காந்தாருன்னா இவரும் பிள்ளையார் தான் அப்படின்னு வேணுனீங்கன்னா வேண்டிக்கலாம், பட் நம்ம சொல்கிற மாதிரி மெத்தடில் பண்ணும்போது அந்த ஸ்பீட்னஸ் அதிகமாக இருக்கும்.
ஆமா. அரச மரத்துக்கடியில உட்காந்துருப்பாரு. ஓகே.
சரிங்களா? இது இப்போ பூரம் நட்சத்திரம்லாம் இருக்காங்க, உத்திரம். இப்போ பூரம்லாம் வந்து சுக்கிரன். இதெல்லாம் பூரம்ல தான் அதிகமான அம்பாள்கள் வந்தது.
ம்.
அம்பாள்களுடைய அவதாரங்கள் நிறைய வந்தது வந்து பூரம் தான்.
ஓகே. ஆ ஆ. ம் ம்.
சரிங்களா? அதனால தான் அது சுக்கிரன். அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் தீயாகவும் எரிவாங்க அம்பாள் ஆதிபராசக்தி, இன்னொரு பக்கம் அழகாகவும் இருப்பாங்க, நம்மளை பார்த்துக்கும் செய்வாங்க.
ஆமா. ஆ. ஓகே. ம் ம்.
ஏன்னா சூரியன் ப்ளஸ் சுக்கிரன் இரண்டும் சேர்ந்தது.
இரண்டும் சேர்ந்து.
அந்த கோபமும் இருக்கும், பாசம், அந்த கம்பேஷனேட் இருக்கும்.
ஓகே. அந்த பாசமும் இருக்கும். ஆ.
இவங்களோட குணாதிசயங்கள் பார்த்தாலும் இதே மாதிரி தான் வரும்.
அதே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இதோடைய சிம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட்டில் வரும்.
ம்
ஒரு 4 நட்சத்திரம் வந்து இதெல்லாம் ரொம்ப சயின்ஸுமா, இதெல்லாம் அவ்வளோ ஜாதகம் பார்த்துருவோம்.
ம்.
ஒரு 4 நட்சத்திரத்துக்கு வந்து கட்டில் கால்கள் சிம்பிளாக வரும்.
ஓகே.
அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி ப்ளஷர்ன்றதுல ஏதாவது ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இது எதுனா தெய்வத்தோட இது.
ம்.
சிவபெருமான்தும் பார்வதி தான் பாருங்கள், ஏதாவது ஒரு கேப் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அந்த அம்மா வருவாங்க, திருப்ப தவம் இருந்தது, திருப்பியும் சிவன்கிட்ட போவாங்க, திருப்பி ஏதாவது ஒன்று ஆகும், திருப்பியும் பூலோகம் வருவாங்க, தவம் பண்ணிட்டு திருப்பியும் போகிற மாதிரி இருக்கும்.
திருப்பி சேருவாங்க. ஆமா.
சரிங்களா? இப்போ இருக்கிற அந்த பூர நட்சத்திரங்காரங்க லைஃப்லேயும் பாருங்க, இதே மாதிரி ஒரு ஸ்பிளிட் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? இப்போ இதை சரி பண்ணுறதுக்கும் நார்மலாக இந்த தெய்வங்கள் கதை வரலாறுலாம் எதுக்குன்னா அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இவங்களும் இப்போ எனக்கு வந்து இவங்க பண வரவு வரணும்னா அந்த தெய்வத்தை, இப்போ இவங்க பூரம் சுக்கிரன்னா அம்பாளை பிடிச்சிக்கணும்.
ம் ம் ம். ஓகே.
ரொம்ப சிம்பிள். அதை சொல்ல நம்மளது வந்து அந்த புக்ஸு தரோம்னு சொல்லிட்டோம்.
ம்.
புக்ஸை வாங்கி படிக்கிட்டோம். அந்த புக்ஸில் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு எந்தெந்த கடவுள்னு போட்டிருப்பேன், எந்தெந்த ரூபத்தில் வேணும்னு போட்டிருப்பேன்.
ஓகே.
இப்போ ரூபத்திலேயே அம்பாள் வந்து தலைவிரி கோலமாக இருக்கிற ரூபங்கள்லாம் இருக்குது.
ஆ. ஆமா. ம் ம்
தூமாதேவி அது மாதிரி நிறைய இருக்குது. அவங்களும் அம்பாள் தானேலாம் சில பேர் பேசுவாங்க, அவங்கவுங்க இஷ்டம்.
ம். ஒரு ஒரு பலனுக்கும் ஒரு ஒரு இது
ஒவ்வொரு உனக்கு பணம் வேணும், உனக்கு வீட்டில் சந்தோஷம் இருக்கணும், நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதுக்கு வந்து அம்பாள் ஃபுல் அலங்காரத்தில் சிவபெருமானோட சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு பிக்சர் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
இவங்களும் இப்போ இவங்க நம்ம சிம்மத்துக்கு கோதுமை சொன்னோம், சுக்கிரனுக்கு நம்ம வந்து மொச்சை சொன்னோம்.
ம் ம்.
கோதுமையை மொச்சம் சேர்த்து வச்சுக்கணும்.
ஓகே.
அதெல்லாம் நீங்கள் இதை வச்சு பாருங்கள். இப்போ சிம்மத்தில் இருக்கவங்க வீட்டில் நிறைய சண்டை இருக்கும்.
ம்.
அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். நீங்கள் இதை கேட்ட கமெண்ட்டை பாருங்கள் என்னென்ன வருதுன்ட்டு.
கமெண்ட்ல சொல்ல போறாங்க.
அவங்கெல்லாம் இதை கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா சூப்பராக வேலை செய்யும்.
ஓகே.
கோதுமை மொச்சையெல்லாம் கையில், அதாவது ஒரு பேக்கெட்டில், அதுவும் சில சொல்லுவோம், ஒரு இந்த கலர் பேப்பரில் வெய்யுங்கெல்லாம் சொல்லுவோம் ஜாதகங்களை பொறுத்து, அது தனித்தனி அந்தந்த ஜாதகங்களை பொறுத்து.
ம் ம். ஓ! ஓகே. அது தனித்தனியா மாறும். அது ஒரு ஒரு நட்சத்திரம். ஓகே.
அதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா மேஜிக் நடக்கும். ஏன்னா இது எல்லாமே ஒரு நாளைக்கு அத்தனை ஜாதகம் வருதுல்ல, கொடுத்து கொடுத்து சொல்லி சொல்லி ரிசல்ட் எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா பார்க்குறது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும் சொல்லும் போது, ஓகே இது இப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஓகே. ஆ ஆ ஆ.
ஸோ இதெல்லாமே நடக்கும்.
ஓகே.
இவங்களும் சொல்லுவோம், நீங்கள் வந்து நீங்கள் ராஜாவாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ சூரியன்றது ராஜா, அந்த காலத்தில் ராஜா, இப்போ ராஜா இல்லை.
ம். ம்.
இப்போ ராஜான்னு யாரை சொல்லுவோம்? ஒரு ஏரியாவுக்கு ராஜா யாரை சொல்லுவோம்? கவுன்சிலர் சொல்லலாம், எம்எல்ஏ அப்படி அவங்கெல்லாம் ஜென்ரலாக என்ன மாதிரி கழுத்தில் நகை போட்டிருப்பாங்க?
கவுன்சிலர் சொல்லுவோம். ஆமா. அப்படியே வட்டாட்சியர். ஒரு செயின் போட்டிருப்பாங்க சார்.
நிறைய பேர் ஜென்ரலாக கோல்டு செயின் போட்டிருப்பாங்க.
ஆமா.
வேறு எதனா ப்ரொஃபஷனலில் இருக்கவங்க போட்டு பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
டாக்டரோ இல்லை லாயர்ஸோ யாருன்னா?
இல்ல. ஓகே.
சிம்மம் தானாக தங்கத்தை சேர்க்கும்.
ஓ!
தங்கம் போட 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 பவர் ஏறும்.
ம்.
நிறைய பேர் தெரிஞ்சு போடுவாங்க, நிறைய பேர் தானாகவே அது போட ஆரம்பிச்சிடும், அது வந்துட ஆரம்பிச்சிடும்.
அது வந்துரும் அவங்களுக்கு, அது போடலாம் அப்படின்ற. ஓகே.
அதே மாதிரி அது எப்படி சார் அப்படின்னா, இப்போ கோச்சாரத்தில் கேது பகவான் இருக்கு, அஷ்டம சனி.
ம்.
இப்போ அதே ஆளுங்க போட்டு இந்த ஆளுங்களை பாரு, எல்லாம் கைட்டி வச்சிருப்பாங்க மோஸ்ட்லி. அந்த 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 காலகட்டம் அப்படி தள்ளும்.
கவலைக்கிடமான ஒரு நிலைமையில இருக்கும்.
ஏன்னா இப்போதான் நான் ஒரு தங்கத்துக்கு பேரெடுத்த ஒரு சித்தருடைய ஜீவா சமாதிக்கு போயிட்டு தான் வரேன்.
ஓகே. ஆ. ஓகே.
அதை நடத்துகிற பூஜாரியே சொன்னார், அவரே ஜாதகம் பார்த்தாரு.
ஓ! ஆ, ஆ.
நான் கேட்டேன், ஐயா செயின்ல இருக்கணுமே, அதெல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாரு. அதான் எனக்கு என்னன்னா, அந்த சித்தர் தான் தங்கத்தையே பொன் அந்த ஆல்கெமின்னு சொல்லுவாங்க, ரசவாதம் பண்ற சித்தர், அவரோட ஜீவ சமாதிக்கு பூஜை பண்ற ஐயா உங்களுக்கே வா, சரி ரைட்டு அப்படின்னு.
ஓகே. ஆ, ஆ. பொண்ணுக்கான ஒரு ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா அப்ப என்ன செய்யணும், இது விதி, விதியை மதியால வேணும்னா என்ன பண்ணணும், இப்பதான் செயினை எடுத்து போடணும்.
ஓகே. ம். ம்.
போடும் போது அந்த பவர் கொடுக்கும்.
ஓகே.
சிம்மத்துக்கு அந்த நீங்க தங்கத்தை போடும் போது பவர் கொடுக்கும்.
ம். ஓ!
ஆனா அதுவும் உடம்புல எப்படி போடணும், எங்க போடணும்லாம் இருக்கு.
ஓ!
நிறைய பேர் காசு இருக்குன்னு தங்கத்துல கொலுசு போடுவாங்க.
ஆமா.
தங்கத்துல கொலுசு போட்டவனோட லைஃப் என்ன ஆகும்னு பாருங்க. ஒரு ரெண்டு
ஆமா. அது ஆனா சொல்லுவாங்க சார், தங்கத்துல கொலுசு மட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இடுப்புக்கு கீழே இறங்கக்கூடாது தங்கம்.
ஓ!
நீங்கள் ஒட்டியானம் போட்டவங்கன்னு நிறைய பேரை பாருங்க என்ன ஆகும்.
ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா உடம்பு, அதான் சார், இது இந்த உடம்பு அஸ்ட்ராலஜி ஒரு சயின்ஸு.
ம்.
அந்த சயின்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் வேலை செய்யும். ஃபாலோ பண்ண மாட்டேன் நான் டெஸ்ட் பண்ணுவேன்னா, டெஸ்ட் பண்ணுறவங்கள வாங்க திருப்பி கொடுக்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ தங்கம் எப்பவுமே இடுப்புக்கு மேலே இருக்கும். செயினாக போடலாம், பிரேஸ்லெட்டாக போடலாம்.
ம், ம். ம்.
அப்படி போடும்போது பவர் அப்படியே ஏறும்.
ஓ!
சிம்மத்துக்கு பண வரவு வரணும்னா இதெல்லாம் பண்ணணும். ஐயா கிட்ட காசே இல்லைங்க ஐயா, நான் என்ன பண்ணுறதுனா கோதுமை தான்.
ம், ம்.
கோதுமை எடுத்து கையில் கொஞ்சம் ஒரு பேப்பரில் மடிச்சுக்கிட்டு, அது சில கலர் பேப்பர் சொல்லுவோம், அதெல்லாம் மடிச்சுக்கிட்டு அவங்க இருக்க இருக்க அந்த கோதுமையோட சக்தி வரும்.
ஆ.
இதை லைவாக நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் நார்த் இந்தியா போங்களேன்.
ம்.
நம்மள இந்த கொங்கு பெல்ட்டு, கரூர் சைட்லாம் போனால் நம்ம பக்கத்தில் பஸ்ஸில் சாதாரணமாக ஒருத்தர் வருவார், சாப்பிட்றது சாதாரணமாக உட்காருவார்.
ம்.
நம்ம சாப்பிட்றப்போ ஒரு 10 பேர் வந்து வணக்கம் வச்சுட்டு போவாங்க.
ஆமா.
யாருன்னு கேட்டால் இவர் ஒரு மில்லு ஓனருன்னுவாங்க.
ம், ம்.
நம்மளுக்கு அடையாள ஒருத்தர் சொல்லாத வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் நார்த் இந்தியா ட்ராவல் பண்ணுங்களேன், அதாவது பார்க்கும்போதே தெரியும் யாரா இவன் அப்படின்ட்டு. ஆனால் அவன் வந்து சண்டை போட வரும்போது அந்த எக்ஸ்ட்ரோ ஓட்டுன்னுவாங்க, அவ்வளோ பெருசாக பேசுவான்.
ஓகே.
என்னென்னா அது கோதுமை வேலை செய்யுது.
ஏன்னா கோதுமை வந்து அந்த எக்ஸ்ட்ரோவர்ட்னஸ் தரும்.
ம், ம்.
இதை அப்படியே நான் சீடு தெரப்பிக்கெல்லாம் எங்கே மாற்றணும், ஒரு குழந்தை பேசாமல் இருக்குது, பயந்து இருக்குது, எக்ஸாம் வருது பயமாக இருக்குன்னா கோதுமை மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கணும், அது தைரியம் கொடுக்கும்.
ம், ம். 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 ஓகே. ம்.
ஏன்னா சூரியன்றவுடைய கிரகம் வந்து இதில் ஃபுல்லாக இதுவாக இருக்குது.
ம்.
அதேமாதிரி உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா இந்த கோதுமையை வச்சு பூஜை பண்ணணும்.
ஓ!
கோதுமை ஹல்வா அடிக்கடி சாப்பிடணும்.
ஆ.
கோதுமையை அன்னதானம் கொடுக்கலாம்.
ம்.
கோதுமையால் செஞ்சதை கடவுளுக்கு இது பண்ணலாம். அதுக்குன்னு 3 வேளையும் கோதுமை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஹீட் ஆகிடும்.
ஓகே. கோதுமை சாப்பிடும். ஆமா. அது ஹீட் ஆயிடும்.
பேலன்ஸ் பண்ண தெரியும் உங்களுக்கு. அந்த சிம்மத்தோட வேறு எந்தெந்த கிரகங்கள் கனெக்டாக இருக்கோ அதை வச்சு செய்யும் போது உங்களுக்கு வந்து வெல்த்து நல்லாவே அந்த ஐஸ்வர்யம்ன்றது முழுசாக கிடைக்கும்.
ஓ! Super sir. இதுல ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இதெல்லாம் வச்சிருக்கோம். நாள் முழுக்க ஏதாச்சும் வந்து செய்யணும், இல்லன்னா வந்து ஒரு சின்னதா ஒரு பிரேயர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்குதா?
இது இந்த செங்கோல்லாம் இதெல்லாம் மெயினாக சிம்மத்துக்கு தான்.
ஓகே. ஓகே. ஓ!
ஏன்னா செங்கோல் அப்படின்றது ராஜாவுக்கு இருக்கிறது.
ம்.
இப்போ நிறைய முந்தானேத்து என்னோடய ஒர்க் ஷாப்பில் வந்தாங்க. ஏன்னா ஒர்க் ஷாப் நம்மளுக்கு கொரி வரும்போது நம்மளுக்கு ஃபோன் வரும்போது யாருன்னா நமக்கு தெரியாதுல்ல, வரவங்ககிட்ட பேசுவோம்.
ஆமா. ம்.
அந்த கன்சல்டிங் உக்காரும்போது தான் தெரிஞ்சு இந்தியா இல்லை உலகத்தில் இருக்க டாப் 10 கம்பெனியோட ஒரு எம்டி அவர்.
ஓ!
அவருக்கு சிம்மம் தான் அவரோட பிரச்சனை.
ஆ, ஆ. ஓகே.
அவருக்கெல்லாம் இந்த செங்கோல் தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம்.
ஓ!
நாங்கள் ஆச்சரியம், இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ட்டு. அவங்களுக்கு இந்த செங்கோல் நீங்கள் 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 பாருங்கள், ராஜராஜ சோழன் ராஜா அவர் கையில் இருக்கும்.
ஓகே. ம். ஏதோ செங்கோல வச்சு தானே பதவி அப்படின்றதே வரும்.
ஆமாம், கடவுள்களில் ராஜா கோலத்தில் இருக்கவர் யார்? கடவுள்களில் அடிக்கடி நம்ம ராஜா கோலத்தில் பார்க்குற கடவுள்
அது குளத்த நான் பார்த்ததுன்னா, முருகர் பார்த்துருக்கோம்.
முருகர், திருச்செந்தூர் முருகர்.
ஆமா.
அவர் கையில் என்ன இருக்கும்?
அவரும் ஒரு வேல் வச்சிருப்பாரு சார்.
வேல். சரி, வேல் எல்லா முருகரும் வச்சிருப்பாரு.
ஆ. ஓகே.
திருச்செந்தூர் முருகர் கையில் இன்னொன்று இருக்கும், என்னது?
ஓ! செங்கோல்.
செங்கோல் இருக்கும். எல்லா முருகர் கையிலையும் செங்கோல் இருக்காது.
ஆமா, ஆமா.
திருச்செந்தூர் முருகர் கையில செங்கோல் இருக்கும்.
ஆமா.
பழனி கோயிலில் சாயந்தரம் ராஜா அலங்காரம் பண்ணுவாங்க, அப்போ செங்கோல் வைப்பாங்க.
ம். செங்கோல் குடுப்பாங்க. ஓகே.
வேல் எல்லார்கிட்டையும் இருக்கும்.
ம்.
செங்கோல்ன்றது ராஜா கோலத்தில் யார் இருக்காங்களோ அவங்க கையில் இருக்கும்.
ஓகே. ம், ம்.
நம்ம அப்படியே திருப்பி போடுங்க, யாருக்கு ராஜாவை ஆகணுமோ அவங்க கையில் செங்கோல் இருக்கணும்.
செங்கோல் இருக்கணும்.
நம்ம ராஜாலாம் வேணாம், நம்ம ஆஃபீஸில் போகிறோம், நம்ம கீழே 4 ஜூனியர் இருக்கான், அவனே நம்ம சொல்கிறத கேட்க மாட்டான்.
ஓகே. ம். கேட்க மாட்டேன். அது பல பேருக்கு இருக்கு சார்.
செங்கோல் கையில் வச்சுக்கணும், செங்கோல் கையில் வச்சுக்கணும்.
ஓகே.
அது ஏன், அது எப்படி வேலை செய்யணும்னா அதுக்கு பின்னாடி நிறைய சூட்சுமங்கள் இருக்குது.
அது சரி. ஓகே.
அந்த ஷேப், இது மெட்டல்.
ம். அந்த மெட்டலுக்கான ஒரு இது.
டக்குன்னு என்ன செய்வாங்கன்னா நம்ம ஆளுங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பிளாஸ்டிக்கில் கூட ஒன்று வாங்கி வச்சுப்பாங்க. அப்படி கிடையாது, வேலை செய்யும்.
ம், ம். ம்.
இதில் என்ன மெட்டல் வைக்கணுன்றது இருக்குது, இதை உருவேற்றுறது இருக்குது.
அதுவும் சார்ந்து இருக்கு.
இப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னா வருஷ கணக்கில் வச்சு உருவேத்துனது.
ஓகே. ஓ! Super sir.
உருவேத்துறது எப்படின்னு இருக்கு, இதுக்குள்ளே என்ன மெட்டல் போடுறோன்றது.
ம். ஓ!
மெட்டல்லே ரீசைக்கிள்டு மெட்டல் போடுறதுக்கும் பியூர் வெர்ஜின் மெட்டல்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது தங்கம் மருந்து வேறு எதுலேயும் இல்லாமல் அந்த மைண்ட்லேருந்து எடுத்து தனியாக போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வெறும் ஆ. ம். ம். ஓ!
அதை வச்சு தான் பவர் வேலை செய்யுது.
ஓகே.
நம்ம நிறைய சொல்கிறாங்க, நான் இங்கே எந்திரம் வாங்கின வேலை செஞ்சது அங்கே செய்யலைன்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, மெட்டலை எந்த ஸ்டேஜில் வாங்குறாங்க, எப்படி உருவேற்றுறாங்கன்றதுலாம் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம். ஓகே. ம். ம். அதுவும் சார்ந்து இருக்குது.
எஸ். இப்போ இதெல்லாம் எப்படின்னா அந்த ஸ்விஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ! ஆமா.
அதை நீங்கள் தனியாக வாங்க முடியும் பேங்க்ஸ்லேருந்து.
ம். ம்.
அதுதான் ஒரு சாமி சிலை செய்கிறீங்கன்னா அதுதான் அது சுத்தம்னு சொல்லுவாங்க, இல்லை வெர்ஜின் கோல்டு வெர்ஜின் சில்வர்னுவாங்க.
ம்.
அதாவது என்னென்னா மைண்ட்லேருந்து டேரெக்டாக வருது, வேறு எதுலையும் ரீசைக்கிள் ஆகாதது.
ம். ம். ஓகே. ம். ம்.
வேறு அதாவது நம்ம பழசை போட்டு புதுசாக செய்வோம்ல, அதெல்லாம் இல்லாமல் மைண்ட்லேருந்து வர்றது.
ஆமா. ஓகே. ம். ம்.
அதை தனியாக வாங்கி அதோடைய காஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அதை தனியாக வாங்கி தான் சாமி சிலைகள் செய்யணும்.
ம்.
இதெல்லாம் அந்த மாதிரி செய்யறது தான்.
ஓ!
இதோடைய பவர் வேறு வேறு வேலை செய்யும்.
ஓகே சார். அதுவே இன்னொரு பெரிய டாபிக்கா போகும் போல சார்.
ஆமாம், இதே பெரிய டாபிக்.
எப்படி அது யார் யாருக்கு என்ன அப்படின்னு.
அது சிம்மம் பண்ணும்போது தான் தானாக வந்துச்சு, அது தானாக வந்துச்சு.
கரெக்டா வந்திருக்கு sir. Okay, okay sir. Sir நம்ம அடுத்தது போய்க்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு புக்கு எழுதுறேன். 27 நட்சத்திரத்துக்கு 27 புக்கு. இந்த புக்கு வந்து நான் கிட்டத்தட்ட என்ன அந்த உங்கள் நட்சத்திரம் எந்த தெய்வத்தால் ஆளப்படுது, எந்த தெய்வத்தை பணவரவுக்கு வேண்டணும், என்ன மாதிரி சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாம், உங்களுடைய லக்கி அதிர்ஷ்டம் தரும் மிருகம், பூக்கள், மரம், தெய்வம், இந்த விஷயங்கள் எல்லாம் டீட்டெயில்டாக எழுதியிருக்கேன். ஒரு ஜென்ரலாக இந்த நட்சத்திரக்காரங்க லைஃப் இப்படி இப்படி போகின்ற ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸும் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட தாராபலன்கள் எந்த நாளில் நீங்கள் உங்களுக்கு எது நல்லபடியாக அமையும், இந்த டீட்டெயில்ஸும் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ஒரு புத்தகம் 99 ரூபான்னு நம்ம வெளியே கொடுத்துட்ருக்கோம். பட் இந்த சேனலுக்கு வந்து நம்ம சேனலுக்கு யார் பார்க்குறீங்களோ நீங்கள் வந்து என்னோட கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பார்க்குற வீடியோவோட லிங்க்கை கொடுத்துட்டு உங்கள் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு நட்சத்திர புக்கு இலவசமாக தரும். சரிங்களா? ஜென்ரலாக இலவசமாக தரக்கூடாது இந்த விஷயங்கள், தட்சணை வாங்கணும். நீங்கள் வேணும், நீங்கள் உங்களால் என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை அந்த நம்பருக்கு தரலாம். பட் இந்த நம்ம சேனலோடைய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு என்ன நட்சத்திரம் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இபுக்கை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். பிரிண்ட்டு போட்டு கொரியர்லாம் அனுப்ப மாட்டேன், எனக்கு அதுக்கு கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கேன். இபுக்காக நான் அனுப்புகிறேன். ஸோ that நீங்கள் ஃபோன்லேருந்து எங்கே இருந்தாலும் அதை எடுத்து படித்து பயன்பெறலாம். இது வரைக்கும் ஆயிரக்கணக்கில் நம்ம புக்கு கொடுத்துருக்கோம். நீங்களும் அதை வாங்கி படித்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்க வாழ்க வளத்துடன்.